கத்தி எடுத்தவன்லாம் எப்படி சண்டைக்காரன் இல்லையோ அதே மாதிரி ஸ்பேனர் எடுத்தவன்லாம் மெக்கானிக் இல்லைங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு அரகுற மெக்கானிக் இந்த ரொட்டவேட்டர் புதுசா பேரிங்க, ஆயில் சீல ஆயில் எல்லாம் மாத்தி விட்டு ஒரு வாரம் கூட ஓடல, மறுபடியும் உடஞ்சு சுக்குநூறு ஆயிடுச்சு. பாத்தீங்களா? நீ என்னடா யாரையாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்க, நீ உன் வேலையை பாருடா அப்படின்னு நிறைய நண்பர்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உடஞ்சது உங்க வீட்டு பொருளா இருந்தா நீங்க கோவப்படாம இருப்பீங்களா? இந்த ரொட்டவேட்டர்ல அந்த பேரிங் உடஞ்சதுக்கான முக்கியமான காரணமே என்னன்னா, அந்த மெக்கானிக் அந்த பேரிங்கை ஃபுல்லா இறுக்கி ஒரு சர்க்கிளிப் பிளாக் வரும், அதை போடாம விட்டுட்டாரு. அதை போடாததுனால என்ன ஆயிடுச்சுன்னா பேரிங் வைப்ரேஷன்ல முன்னாடி வந்து கியர்ல மோதி ஹீட் ஆகி கிராக் ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது வெறித்தனமா வெறி தீர ஆயில் சில்ல இருக்கு இருக்குன்னு இருக்கிருப்பார் போல, அதனால அந்த ஆயில் சில்ல இருக்கும் போதே கிழிஞ்சிருச்சு. அதனால எல்லா ஆயிலும் ட்ரைன் ஆயிடுச்சுங்க. நம்ம கிட்ட வாடிக்கையாளர் எடுத்துட்டு வந்து இந்த ரொட்டவேட்டரை விட்டாரு. நம்ம இப்ப அந்த பிளேட் எல்லாம் பிரிச்சு எடுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய பிசுறு எல்லாத்தையும் ஃபுல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட்டை வச்சு பேரிங்கை ஃபுல்லா இறுக்கி சர்க்கிள் பிளாக்கை போட்டுட்டு ஆயில் சில்லையும் பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணி மாட்டியாச்சுங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரொட்டவேட்டர் எந்த ப்ராப்ளமும் இல்லாம பல வருஷம் ஓடும். என்னுடைய வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.